om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இதுல உனக்கு பிடிச்சது என்னன்னு எனக்கு தெரியுதோ இல்லையோ, எனக்கு பிடிச்சது இதுதான்னு நீ சரியா தொட்டுட்ட. அப்புறம் என்ன, இனி எல்லா சந்தோஷங்களும் உன் கைகள்ல தானாகவே வந்து சேரும். நாளை விடிய காத்தால இருந்தே நீ நினைச்ச ஒவ்வொன்றையும் உன் மனசுக்கு நிறைவாக நான் நடத்தி முடிக்கிறேன். யார் உன்னை ஒதுக்கி வச்சாலும் நிராகரிச்சாலும் இவங்க இப்படிதான்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள விட்டு விலகி போய் நீ வாழ பழகிக்கிட்டீன்னா எதுவுமே தவறாகவோ தப்பாகவோ நடக்காது. இது வரைக்கும் உன் வாழ்க்கையில நடந்து முடிஞ்சதெல்லாம் முடிஞ்சதாகவே இருக்கட்டும். இழந்தவை இழந்ததாகவும் இருக்கட்டும், கடந்தவை கடந்தவையாகவே இருக்கட்டும். எப்போதுமே யதார்த்தத்தை ஏத்துக்க கத்துக்கோ. சில பேர் கடந்து போற உன் வாழ்க்கையில எத்தனை பேரை நீ பாக்குற, எத்தனை பேரோட பழகுற, ஆனா ஒரு சிலருடைய முகம் மட்டும்தானே உன் நெஞ்சத்தில் ஒட்டி கொண்டு இருக்கிறது. சில மறக்க முடியாத அவர்களின் நினைவுகளை உன் இதயத்தில் சுமந்து கொண்டு பல விஷயங்களை நீ யோசிச்சு சந்தோஷப்படுறதும் சில விஷயங்களை யோசிச்சு கவலைப்படுறதும்னு வாழ்க்கை இப்படிதானே நகர்ந்து போய்கிட்டு இருக்கு. என் அன்பு பிள்ளையே, மனசுல கடந்து வர வேண்டியதையெல்லாம் சுமந்துக்கிட்டு நீ கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காத. மனசுல பாரம் கூடி போச்சுன்னா அப்புறம் உன்னால அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியாது. எல்லாத்தையும் சுமந்துட்டு போகணும்னு நினைச்சீனா உன்னுடைய நல்ல அனுபவங்களையும் நல்ல நிகழ்வுகளையும் மட்டும் சுமந்துட்டு போக கத்துக்கோ. ஆயிரம் பேரு உன்னை பத்தி ஆயிரம் விதமா சொன்னாலும் நீ யாருன்னு உனக்கு தெரியும் தானே. அப்புறம் என்ன, யாருடைய வார்த்தைகளையும் கவனத்துல கொள்ளவும் வேணாம், எதையும் யோசிச்சு கவலைப்படவும் வேணாம். இந்த உலகம் நீ நல்லது செஞ்சாலும் குறை சொல்லும், கெட்டது செஞ்சாலும் குறை சொல்லும். அதனால யார் என்ன சொன்னாலும் வருத்தப்படாம, நடந்த விஷயங்களை நினைச்சு கவலைப்படாம, இனி நடக்க போறது நல்லதாகவே இருக்கும்னு நம்பிக்கையோட தாண்டி போய்கிட்டே இரு. உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் நல்லதாக அமைச்சு தர்றேன். நீ கலங்காமல் தைரியமாக இருந்துவிடு என் செல்வமே. உன்னை சந்தோஷமாக வாழ வைக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ கலங்கவே கூடாது. உன் எதிர்காலத்தை ஏற்ற மிகுந்த காலமாக நான் மாத்த போறேன். உன் கண்ணீரை தொடச்சிக்கோ என் செல்வமே. நீ வருத்தப்படுற அளவுக்கு உன் வாழ்க்கையில எதுவுமே நடக்கவும் இல்லை, இனி நடக்கவும் விடமாட்டேன். இப்போது நடக்கிற விஷயங்களை கூட உனக்கு சாதகமாக மாற்றி தரணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். கொஞ்சம் பொறுமையாக நீ இருந்தினா நிச்சயமாக ஜெயிப்பாய் என் செல்வமே. நீ எதிர்பார்த்த சில நல்ல மாற்றங்கள் நிகழ்வதற்காக வேறு சில மாற்றங்கள் உன் வாழ்க்கையில நடக்க வேண்டியதாக இருக்கு. அப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை தான் உனக்காக நான் நடத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ வேணும்னா உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயங்கள் என்ன ஏதுன்னு புரியாம உனக்கு சிரமமாக இருக்கலாம். ஆனால் இதுதான் உன்னை அடுத்த கட்டத்துக்கு விடாப்பிடியாக அழைச்சிட்டு போக போகுது. நீ எதிர்பார்த்ததை காட்டிலும் பல நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில நடக்கும். அது வரைக்கும் உன் மனசை குழப்பிக்காதே என் செல்வமே.
உன்னுடைய ஆரோக்கியமும் பொருளாதாரமும் குடும்பத்தில் அமைதியும் அனைத்துமே மேம்படும். என்னை நோக்கி வந்த உன் வாழ்க்கையில நிச்சயமாக உனக்கான சிறப்பான நல்ல விஷயத்த நான் நடத்தி தர்றேன். நீ தேவையில்லாம உன் மனசையும் உன்னையும் குழப்பிக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன்னை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்க நான் இருக்கேன். கவலைகளை விட்டுட்டு தைரியமாக என் மீது நம்பிக்கையோட இரு. உனக்கு மகிழ்ச்சி மட்டுமே கிடைக்கும். இன்னுமே உன் வாழ்க்கையில நீ மிகப்பெரிய மாற்றங்களை பார்க்க போற. உன் வேண்டுதல்களும் நிச்சயமாக நிறைவேறும் என் செல்வமே. உனக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் தடங்கல்களையும் போக்கி உன்னை மகிழ்ச்சியாக சந்தோஷமாக நிரந்தரமாக வாழ வைப்பேன். இது இந்த வேலவனின் வாக்கு. கூடிய சீக்கிரம் உன் வீட்டுக்கு மகனாக நான் வருவேன். உன்னை அம்மானு அழைப்பதற்கு மகனாக நானே உன்னை தேடி வரப்போகிறேன் என் செல்வமே. அது மட்டுமல்ல, ஒரு மகிழ்ச்சியான நல்ல விஷயமும் உன் வீட்டில் நடக்க போகுது. இனி நடப்பது அனைத்தும் உனக்கு நன்மையாக மட்டுமே இருக்கும். உன் முயற்சிக்கான பலனும் என் ஆசீர்வாதத்தோட நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். தன்னிலை இழந்து நீ தடுமாறாம தைரியமாக இருக்க பழகிக்கோ. எந்த சூழ்நிலையிலும் யார் முன்பாகவும் கையேந்தி நிற்க கூடாது. நீ உன்னுடைய தன்மானத்தை இழந்து தன்னம்பிக்கை இழந்து கையேந்தி நின்னுனா அப்புறம் காலத்துக்கும் உன்னால தலை நிமிரவே முடியாது என் செல்வமே. நான் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்குமே கலங்காத. எல்லாமே கூடிய சீக்கிரம் மாறும். உனக்கான அழகான வாழ்க்கையும் நிச்சயமாக உன்னை தேடி வரும். சில உறவுகளுக்காக நீ ரொம்ப கஷ்டப்பட்டு போராடிட்ட. இனிமே யாரையும் நினைவுல தூக்கி சுமக்காம உன் கூட இருக்கிற உறவுகளை மட்டும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க கூட சேர்ந்து சந்தோஷமா மகிழ்ச்சியாக இரு. தேவையில்லாத கவலைகள் உன் வாழ்க்கையில அர்த்தமற்றதுன்றதை புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கையை நீ கொண்டாடுவதற்காக நான் உனக்கு கொடுத்த நேரத்தை புரிஞ்சுக்கிட்டு சரியாக சந்தோஷமாக கொண்டாடி வாழ தயாராகு. கவலைகளை இருக்க பிடிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியை தவற விட்டுடாதே என் செல்வமே. நீ உற்சாகமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. மகிழ்ச்சியான நினைவுகளை கொண்டாடு. உன் மனசின் இறுக்கங்களையெல்லாம் நான் அறிவேன். நான் நிச்சயமா உனக்கு நல்ல நினைவுகளை விலை உயர்ந்த பரிசுகளாக கொடுக்க தான் போறேன். எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நீ நினைச்சு சிரிச்சு சந்தோஷப்படும்படி இப்போதே உன் வாழ்க்கையில அழகான விஷயத்தை சிறப்பாக நடத்தி முடிச்சு உன்னை புன்னகையோடு வாழ வைக்க போறேன். ஒருவர் வாழ்க்கையில புன்னகையோட வாழ்வதெனும் பரிசை கொடுப்பது அவ்வளவு சுலபம் கிடையாது. உன் மனசை மகிழ்ச்சியாக மாற்றி உன்னை எல்லாரும் கொண்டாடும்படி செய்யத்தானே நான் இருக்கேன்.
இந்த வருஷம் எப்படி இருக்கணும்னு நான் உனக்கு ஏற்கனவே கொஞ்சம் சொல்லியிருக்கேன். கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோ. எப்போதுமே வார்த்தைகள்ல கோபத்தை வெளிப்படுத்திடாம பின்விளைவுகள் என்னாகும் ஏதாகும்னு யோசிச்சு பொறுமையா பேச கத்துக்கோ. என்னதான் நீ எல்லாருக்கும் நன்மைகள் செஞ்சாலும் ஒரு சில பேர் அதை ஒரு நொடியிலேயே மறந்துட்டு உன் மேல எதிர்ப்பா தப்பா கூட பேச வாய்ப்பு இருக்கு. எப்பவுமே உனக்கு நல்லதே நடக்கும்னு நம்பு. எல்லாத்தையும் நான் சரி செஞ்சு உனக்கான வெற்றியை உன் வாழ்க்கையில கொடுத்தே தீருவேன். ஏதாவது ஒண்ணு நடக்கலைன்ற போது அப்பா முருகா ஏன் என் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குறேன்னு நீ புலம்புறதெல்லாம் சரி, ஆனா அனைத்தையும் நான் உனக்கு சரி செய்வேன்னு உனக்கு புரியலையா? எல்லா புகழும் உன் வாழ்வில வந்து சேரும்படி இந்த முருகப்பெருமான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உனக்கு எடுக்கிறதுக்காக பலர் இருந்தாலும் உன் வாழ்க்கையை அழிக்கிறதுக்காக பல பேர் வந்தாலும் அவங்க கண்ணு முன்னால அதே இடத்துலயே நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் யார் மூலமாகவாவது நான் வந்து ஆயிரம் கரம் கொண்டு உன்னை காப்பாற்றுவேன் என் செல்வமே. சொந்த பந்தம் முக்கியம்னு யார் மனசும் உடையாம பார்த்து பார்த்து வேலை செய்கிற உனக்காகவும் உன் நல்ல மனசுக்காகவும் எல்லாத்தையுமே செஞ்சு தர்றதுக்கு தயாராக நான் இருக்கேன். நீ வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்து நின்றாலும் என் மேல வச்சிருக்க நம்பிக்கையை மட்டும் இழக்கல. இழந்தவைகள் எதுவும் உன்னுடையது அல்லங்கிறத புரிஞ்சுக்கோ. உனக்கு என்ன வேணுமோ, எது உனக்கானதோ அது என்கிட்ட தான் இருக்கு. இனிமே அதை உன் கைகள்ல நான் ஒப்படைக்கிறேன். உன் வாழ்வில் வரும் அனைத்துமே உனக்கு நிலையானதுன்னு புரிஞ்சுக்கோ. நீ கலங்கிய தருணம் எல்லாம் நான் உன் கைகளை பற்றி கொண்டுதான் இருந்திருக்கிறேன். நீ வாழ்க்கைக்காக நிறைய போராடிட்ட, நிறைய துன்பங்களை சகிச்சுக்கிட்ட. இப்போது உனக்கான விடிவு காலத்தை கொடுக்கிறேன் என் செல்வமே. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படக்கூடிய வகையில உன் வாழ்க்கையில எல்லா சந்தோஷங்களையும் சிறப்பையும் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நீ பார்க்க போற. எல்லாத்திலும் இருந்து முன்னேறி வரணுன்ற முனைப்பும் உன் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு. உன் எண்ணப்படியே நிச்சயமாக நீ வெற்றி இலக்கை எட்டி பிடிப்பாய். உனக்காக நான் வெற்றியை தருவதற்கு தயாராக இருக்கேன். தேவைப்படும் போது அறிவையும் தேவையற்ற போது மௌனத்தையும் சமநிலையில பயன்படுத்தி வாழ தெரிஞ்சா எதையுமே நீ எதிர்பார்த்து தோத்து போக வேண்டிய அவசியம் இருக்காது. எந்த நேரத்துல அறிவை பயன்படுத்தணும், எந்த நேரத்துல எதுவுமே தெரியாதது போல அமைதியா மௌனமா இருக்கணும்ன்ற அந்த ரகசியத்தை கத்துக்கோ. அதுதான் உன் வாழ்க்கையை நீ சிறப்பா சந்தோஷமா வாழ்றதுக்கு உனக்கு வழிகாட்டுதலாக இருக்கும் என் செல்வமே. இதுவரைக்கும் எத்தனையோ துயரங்களை கடந்து வந்த உன் வாழ்க்கையில இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் உனக்கு பொற்காலமாகத்தான் இருக்க போகுது. நீ வாழவே கூடாதுன்னு நினைச்சவங்க முன்னால நீ ஜெயிக்க போற. நீ எப்போதுமே சந்தோஷமாக இருக்கும்படி உனக்கு நான் வழிகாட்ட போறேன். உன் வாழ்க்கையில எவ்வளவு சோகங்களையும் வலிகளையும் இதயத்தில் போட்டு சுமந்துகிட்டு இருக்கேன்னு எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரமே அது அனைத்தையும் காணாமல் போகச் செய்து உனக்கான நல்ல விஷயங்களையும் நான் நடத்துவேன் என் செல்வமே.
உன் வாழ்க்கையில உன்னை விட்டுட்டு போன பொய்யான உறவுகளை பத்தியே மறுபடியும் மறுபடியும் நினைக்காம அதை மறந்து கடந்து வா. இது வரைக்கும் நடந்ததும் இப்போ நடந்துகிட்டு இருக்கதும் எல்லாமே என்னுடைய செயல்தான். இனி நடக்க போவதையும் என்னுடைய அருளின் காரணமாக, என்னுடைய அருளின் ஆசீர்வாதத்தின் மூலமாக உனக்கு அழகாக நடத்தி முடிக்கிறேன். வீணான குழப்பம் உனக்கு வேண்டாமேன் செல்வமே. உன் கர்ம வினைப்படிதான் எல்லாமே உன் வாழ்க்கையில நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல உன்னை சுத்தி இருக்கிற எல்லா உறவுகளையும் உனக்கு பிடிச்ச உறவுகளாக நான் மாத்துறேன். நீ விருப்பப்பட்ட விஷயங்களை எல்லாம் உன் வாழ்வில் அழகாக உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். நீ யாரை நேசிக்கிறியோ அவர்களை உன்னிடம் இருந்து பிரிப்பது, நீ யாரை நம்பி அவங்களுக்காக அவர்கள் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக உதவி செஞ்சியோ அவர்களே உனக்கு துரோகியாவதுன்னு எல்லாமே உன் வாழ்க்கையில நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆனாலும் இப்போது உன் வாழ்க்கை எனும் இருளிலிருந்து உன்னை மீட்டெடுக்கவும், எல்லா கதவுகளையும் திறந்து வச்சு உனக்கான பொற்காலமான வசந்த வாழ்க்கையை காட்டுவதற்காகவும் இந்த murugan நானே இப்போ உன்னை தேடி வந்துட்டேன்.